விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பல்லடம் அடுத்த மாதேஸ்வரன் நகர் பகுதியில் சிலை தயாரிப்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த முழு விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் அபிஷேக் வழங்க கேட்கலாம்.
விநாயகர் சதுர்த்தி விழா இன்னும் சில தினங்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் தற்பொழுது சிலை தயாரிப்பு பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் விற்பனையானது அமோகமாக நடைபெற்று வரும் சூழலில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கணபதிபாளையம் மாதேஸ்வரன் நகர் பகுதியில் விநாயகர் சிலை தயாரிப்பு பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து விநாயகர் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு வரும் ஸ்ரீகாந்த் என்பவரிடம் இது சம்பந்தமாக நாம் கேட்கலாம். அண்ணா வணக்கம். தற்பொழுது விநாயகர் சதுர்த்தி இப்போ கொண்டாடப்பட உள்ள நிலையில் சிலை தயாரிப்பு பணிகள் எவ்வாறாக நடைபெறுதுன்னு சொல்லுவோம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. இன்னும் 2 நாள், இன்னும் 2-3 நாள் தான் இருக்குங்க. சிலை வந்து எல்லாம் தயாராகி பெயிண்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு டெலிவரி கொடுக்குற நிலையில் தான் இப்போ இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30-40 விநாயகர் டெலிவரியே கொடுத்துட்டாங்க. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 விநாயகர் வந்து வருஷம் வருஷம் தயார் பண்ணுறோங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 6 பேக்கு, வீணை, திருக்குறள் எழுதுகிற மாதிரி இது எல்லாமே வந்து புது மாடல் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த விநாயகரெல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் கூல் தாங்க. தண்ணியில் போட்டிங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் கரைஞ்சிருங்க. அப்புறம் வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் தான் பெயிண்ட்டு எல்லாமே. கவர்மெண்ட் வந்து இந்த போன வருஷமே வந்து 10 அடிக்கு மேலே தயார் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து இந்த போன வருஷம் தயார் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் வந்து அதை கரெக்ட் பண்ணிவிட்டு 10 அடிக்கு மேலே எந்த விநாயகருமே இல்லைங்க.
இப்போ விநாயகர் சதுர்த்தி வர சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனையானது எந்த மாதிரி இருக்குது, எப்படி பொதுமக்கள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எந்த மாதிரியான விற்பனைகள் நடைபெற்றிருக்குதுன்னு?
பொதுமக்கள் பார்த்திங்கன்னா மாடல்ஸ் நிறையா விரும்பி கேட்குறாங்க. மாடல் விரும்பி கேட்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பெரிய சைஸ் தான் போட முடியுங்க. இந்த வருஷம் வந்து 6 பேக் விநாயகர், வீணை இதெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களாம் வந்து புது மாடல் கேட்குறாங்க. 6 பேக் விநாயகர் சிறுசு 3 அடியில் 4 அடியில் கேட்குறாங்க. அது அடுத்த வருஷம் போடலான் இருக்குங்க. விற்பனை பார்த்திங்கன்னா பரவாயில்லைங்க, நல்லபடியாக தான். போன வருஷம் எப்படி போகுதோ இந்த வருஷமும் அதே மாதிரி நல்லபடியாக தான் போகுதுங்க.
விலைகள்லாம் எந்த மாதிரினா அடிக்கு என்னென்ன விலைகள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன ஆஃபர் போட்டிருந்தோங்கன்னா 5 அடி 5000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து மெட்டீரியல்ஸு லேபரெல்லாம் ஏறி இருக்கிறனால 4.5 அடி 5000 ரூபா, 100 ரூபா சேர்த்திருக்கேங்க அடிக்கு.
இப்போ நலிவடைந்து வரும் இந்த தொழில் பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க. தமிழக அரசுக்கு நீங்கள் எந்த மாதிரியான கோரிக்கைகள் வைக்கிறீங்கண்ணா?
முதல்லலாம் பார்த்தீங்கன்னா 12 அடி 15 அடி எல்லாம் வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருந்துங்க. இந்த வருஷம் 2 வருஷமாக வந்து 10 அடிக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியலிங்க. கவர்மெண்ட் பார்த்து ஏதாச்சும் எங்களுக்கு அனுசரணையாக அறிக்கை கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. ஒரு 12 அடி முட்டாச்சு பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க.
நிச்சயமாக இன்னும் சில தினங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் விற்பனையானது பல்லடம் பகுதியில் அமோகமாக நடைபெற்று வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக பல்லடம் செய்தியாளர் சாலமன் அபிஷேக்.